ஒரு எளிய கோட்பாடு தான் என் உடன் பிறந்தார்களே, நம் தலைவர் நமக்கு முன் வைத்தது. நான் செத்தாலும் சரி என் இனம் வாழ்ந்தால் போதும், நான் வீழ்ந்தாலும் சரி என் இனம் எழுந்தால் போதும். இந்த தத்துவ முழக்கம்தான் நமது மாவீரர்களை மண்ணின் விடுதலைக்காக மரணத்தை தழுவி செய்தது. ஏன் அவர்கள் மாவீரர்கள்? ஏன்? நாடே உறங்கிக் கொண்டிருந்த போது அவர்கள் விழித்துக் கொண்டிருந்தார்கள். நாம் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் சுவாசித்த காற்றை நிறுத்திக் கொண்டார்கள். அவர்கள் செத்தவர்களுக்காக அழுதவர்கள் இல்லை அன்பு மக்களே, அழுதவர்களுக்காக செத்தவர்கள். அதனால் அவர்கள் மாவீரர்கள். கால்களை இழந்து களத்திலே நின்றார்கள். காரணம், நாளை மலரும் சுதந்திர தனித்தமிழ் ஈழத்தில் என் உடன் பிறந்தார்கள் என்னை போல் அடிமையாக இல்லாது சுதந்திரமாக நடக்கட்டும் என்பதற்காக அவர்கள் கால்களை இழந்து போராடினார். கைகளை இழந்தும் களத்தில் நின்றார்கள். காரணம், நாளை என் தாய் நாடு தமிழீழத்திலே நம்முடைய தேசிய கொடி விண்ணை நோக்கி பறக்கிற போது, ஏறுகிற போது கையொலி எழுப்பி அந்த மக்கள் கொண்டாட்டம் என்பதற்காக அவர்கள் கைகளை இழந்து போராடினார்கள். கண்களை இழந்தார்கள், ஆனாலும் களத்திலே நின்றார்கள். காரணம், நாளை மலரும் சுதந்திர தமிழீழத்தை எனக்கும் பின்னே வருகிற தமிழ் தலைமுறை தம்பி தங்கைகள் பார்க்கட்டும் என்பதற்காக அவர்கள் பார்வையை இழந்தும் களத்தில் நின்றார்கள். அதனாலே அவர்கள் மாவீரர்கள். தேச எல்லையிலே உயிர் வேலியாக நின்று தேசத்தை பாதுகாத்தவர்கள் என்பதாலே அவர்கள் மாவீரர்கள். தமிழர்கள் ஒரு வீரஞ்செறிந்த மரபினர்.